Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டீ போடுற நேரத்தில் ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்கிறது தான் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்காக இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். இதற்காக நான் கால் கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நான் கேசரி பவுடர் கொஞ்சம் கலருக்காக சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த கேசரி பவுடர் ஸ்பூனை அலசின தண்ணியை எடுத்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த தண்ணி இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம கலந்து விடுற மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் மாவு கலப்போல அந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக கலந்து எடுத்துக்கணும். அங்கங்கே மாவு கட்டி போடாமல் நல்லா க்ரீமியாக கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கலந்து விட்ட மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸில் இருந்தால் தான் நமக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி நம்ம போண்டா பொரிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இது அப்படி இருக்கட்டும். இதை ஒரு மூடி போட்டுட்டு அப்படியே ஓரம் வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து இப்போ போண்டாக்காக மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கு நான் மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை சீவிட்டு இப்போ இதை ஓரளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப குழ குழப்பாக மேஷ் பண்ணாமல் இது போல் ஒன்றும் பாதியமாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு மூணு பல் பூண்டு தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு பச்சை மிளகாயை இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக நம்ம வதக்கி விடணும். இதோடைய பச்சை வாசனைலாம் நமக்கு போகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் காம்போடவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் இது போல் எண்ணெயில் போட்டு வதக்கும் போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் நான் எண்ணெயிலே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கு எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொறுமையாக இதை கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மசாலா கலந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் கலந்து விட்டால் போதும். இந்த உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதம்லாம் குறைஞ்சி இந்த பதத்தில் இருக்கணும். இந்த பதம் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஃபேன் காத்தாடியில் ஆறிடுச்சு. இது நமக்கு கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு போண்டா எந்த சைஸில் பிடிக்க விருப்பமோ அந்த சைஸில் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது போல் எல்லா உருளைக்கிழங்கு மசாலாவையும் எடுத்து நான் உருண்டை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மசாலாவை எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கோம்ல மாவு, இந்த மேல் மாவில் நல்லா டிப் பண்ணி நான் கடாயில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நல்லா எண்ணெய் சூடான ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது போல் நம்ம ஒரு ஒரு மசாலாவாக இந்த மாவில் நினச்சி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு நம்ம சேர்த்தோன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நமக்கு இது செவந்து வரும். இது போல் எந்த அளவுக்கு நம்ம கடாயில் ஸ்பேஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது போல் திருப்பி போடலாம். இது நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம இது போல் திருப்பி போட்டோன்னா நமக்கு இந்த மாவெல்லாம் ஒட்டாமல் வரும். இது நல்லா ஒரு பக்கம் செவந்து வர ஆரம்பிக்குது. இது போல் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த போண்டா ஃபுல்லாக செவந்து வர அளவுக்கு நம்ம செவக்க விட்டு இதை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சுலபமாக நமக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா போண்டா ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.